Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நல்ல ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சர் ஜாரில் வந்து ஒரு குட்டி பீஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய் உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா இடிக்கிற கல்லில் போட்டு கூட நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்ததாக ஒரு பேனை சூடுபடுத்திட்டு நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்க போகிறோமோ அந்த கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம அந்த கோர்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் போல் நறுக்குன மல்லி இலையும் கருவேப்பிலையும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு வச்சுருக்கீங்க, அதை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு வர மாதிரி லெமனை வந்து லைட்டாக உள்ளே பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 2லேருந்து 3 சொட்டு சரியாக இருந்துருக்குங்க. அந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்பில் வந்து ஒரு முழு கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நார்மலாக நம்ம வீட்டில் வச்சுருக்க அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டிகள் வச்சு கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே வரலாங்க. மொத்தத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து தண்ணி பதம் வந்து இதுலேயே முழுமையாலாம் நம்மளுக்கு இருக்காதுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி தண்ணி கூட சேர்ந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக அது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து இதை விட்டுறலாங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த சூட்லேயே இதை வந்து விட்டுறலாங்க. மொத்தத்தையும் இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா இந்த சூட்லேயே ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா அந்த ஆவியிலே கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். அதுக்காக அந்த மாதிரி விட்டுறலாங்க.
இப்போது இருக்கட்டுங்க, இது முடி போட்டு விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இது வந்து சூடும் ஆறியாச்சு. அந்த ஆவியில் ஒரு 10 நிமிஷம் இருந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுச்சுங்க. இது வந்து ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது வந்து தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இது வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து மொத்தமும் தெளிச்சிடாமல், மொத்தமும் சேர்த்து ரொம்ப தண்ணியாக போயிடாமல் கொஞ்சம் போல் நல்லா கையில் சேர்த்து சேர்த்து நல்லா தெளித்து தெளித்து நல்லா ஒரு சாஃப்டான மாவாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக லைட்டாக மேலாப்பில் தெளிச்சுட்டு பிசைய ஆரம்பிச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இதுலேருந்து ஒரே ஒரு குட்டி பகுதியை மட்டும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. இந்த குட்டி பீஸை மட்டும் எடுத்துகிட்டு இதை நல்லா கைகளை உருட்டிட்டு அடுத்ததாக வந்து ஒரு கட்டையில் நல்லா ஒரு சப்பாத்தி கட்டையோ இல்லை நார்மலாக கட்டிங் போர்டோ இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த உருண்டை அதில் வச்சு சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா இதை தேய்ச்சிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த உருண்டையை வச்சு நல்லா கட்டை வச்சு கொஞ்சம் நல்லா லேசாக ரொம்ப திக்கான லேயராக வந்து இதை உருட்டிடாமல் கொஞ்சம் லேசாக வந்து சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து நல்லா இது பொரிஞ்சு வரும்போது நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குங்க. ரொம்ப தடிமனாக வந்து உருட்டிட வேண்டாங்க. நல்லா லேசாக வந்து இது நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா அந்த சைடில் உள்ள அந்த சரியில்லாத அந்த ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாங்க ஒரு கத்தி வச்சு. கொஞ்சம் சேஃபாக வந்து நம்ம அந்த நல்லா குடு பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி சைடில் உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு நல்ல ஒரு பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் ட்ரையாங்கிள் வேறு எந்த மாதிரி கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் அது வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதையும் இன்னும் ரெண்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா சின்ன சின்னதாக எல்லாத்தையும் கட் பண்ணி மீதமுள்ள எல்லாமும் இதே போல் தயார் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் தேய்ச்சி நல்லா கட் பண்ணி ஒரு பீஸ் போட்டு எடுத்து வச்சாச்சுங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் லேசான இதில் வந்து நம்ம வந்து உருட்டி இந்த மாதிரி தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்தது எண்ணெயை சூடுபடுத்திட்டு இது எல்லாத்தையும் போட்டு உள்ளே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூப்பராக காஞ்சாச்சு. அடுத்ததான் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் உள்ளதுக்கு போட்டுக்கலாங்க. ஒவ்வொன்றத்தையும் உள்ளே போட்டு ஒரு பக்கம் வந்து நல்லா செவந்ததுக்கப்புறமா மெல்ல மெல்லமாக அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு இதை வந்து நல்லா கரிஞ்சிடாமல் முருக செவக்க விட்டு நல்லா இது வந்து கிறிஸ்பியாக நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் குடிக்க விட்டிங்கன்னா அந்த கிறிஸ்பி வராது, ஒரு மாதிரியாக இருக்குங்க. அதனால் எண்ணெய் குடிக்க விடாமல் நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுவாகிற மாதிரி நல்லா செவக்க விட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே சமயத்தில் கரிஞ்சிடாமையும் பார்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா வரட்டுங்க. இப்போ எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா வந்து செவந்து வந்தாச்சுங்க. இப்போ இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். மீதமுள்ள எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வெளியில் கொண்டு வந்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் வெளியில் வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வந்து எல்லாத்தையுமே பொரித்து சூப்பராக கொண்டு வந்தாச்சு. ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியாக இருக்குங்க. ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு கப் அரிசி மாவு வச்சு மட்டும் இருந்தால் போதுங்க. சூப்பராக இந்த ஸ்நாக்ஸ் பிரச்சனையை ஈஸியாக தீர்த்தரலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல முறுமுறுப்பாக ஒரு பாக்ஸில் மட்டும் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.